தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மூணு ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. இதுதான் வந்து இப்போ நாம் பார்க்க வந்த தோட்டத்துக்கு ஃபுல்லாக பென்சிங் பண்ணிக்கு நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். இது தார் ரோடு முகப்பு. தார் ரோடு முகப்பில் பார்த்தீங்கன்னா வாயு மூலை, வாயு மூலையில் ஒரு ரோடு குத்தல் மாதிரி வருதுங்க. நேராக வந்து அது உங்கள் வெல்விஷரை கேட்டுக்குங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காட்டுக்கு வடக்கு சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி தார் ரோடு முகப்பு வருங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் தார் ரோடு, வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு மாதிரி. இப்போ இந்த மூலை தான் வந்து வாயு மூலைங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலி போட்டது மக்காச்சோளம் இல்லை, அது வேறங்கிறது. நாம் பார்க்க வந்து இந்த தென்னை மரத்தோடு இருக்கிற இந்த சம்பங்கி பூ போட்டது நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். தென்னை மரம் பார்த்திங்கன்னா காட்டை சுற்றியுமே சுற்றுப்புள்ள மாதிரி வச்சுருக்கிறாங்க. தென்னை மரம் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது மரம் நல்லா ஒரு சிறப்பான காய்ப்பு மரமாக வந்திருக்குதுங்க. ஏரியாவும் வந்துங்க தண்ணி ஏரியா. ஏரியா பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி ஏரியாங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டப்பகுதி. இப்போ நான் பார்க்க வந்த தோட்டத்தை சுற்றியுமே பார்த்திங்கன்னா வாழை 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 எல்லாமே வாழை தான் போட்டுக்கிறாங்க. அங்கங்கே தென்னந்தோப்பு எல்லாமே நல்ல ஒரு சிறப்பான வெள்ளாமையோடு தான் இந்த ஏரியா அமைஞ்சிருக்குது. மண்ணும் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் பாருங்கள், வரப்பு மண். உங்களுக்கு காட்டுக்குள்ளே உள்ளே போய் காட்டுறேன். உங்களுக்கு ரெண்டு பக்கம் the road base காட்டுறதுக்காகத்தான் வந்து கொஞ்சம் அவுட்டரில் வந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ வடக்கிருந்து வந்து அப்படியே கிழ கிழக்கு திரும்புதுங்க இந்த ரோடு. பார்த்திங்கன்னா இது வந்து காட்டுக்கு வடக்கு திசையில் இருக்கிற தார் ரோடு. இது வந்து காட்டுக்கு கிழக்கு திசையில் இருக்கிற தார் ரோடுங்க. கார்னர் வடகிழக்கு கார்னராக அமைஞ்சிருக்குது இந்த தோட்டம். இப்போ பார்த்திங்கன்னா லைன் தென்னை மரம் உங்களுக்கு லைனாக தெரியுது பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி கொண்ட பூச்செடியும் சம்பங்கி பூச்செடி வாழை இந்த மாதிரிலாம் பயிர் பண்ணிக்கிறாங்க. அது போக வந்து ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது இந்த நாம் அந்த பார்க்க வந்த தோட்டத்தில். தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி போரு, தனி சர்வீஸு, இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு தனியாகவே அமைஞ்சிருக்குது. எந்த விதமான கூட்டும் இல்லை. தோட்டத்தையும் பார்த்திங்கன்னா முழுசுமே வந்து பென்சிங் பண்ணிக்குது, அதாவது கம்பி வேலி போட்டிருக்குது.
இதுதான் வந்துங்க நாம் உள்ள தோட்டத்துக்கு போகிற என்ட்ரன்ஸு. நாம் ரோடு பகுதியில் கம்பி வேலிக்கு வெளியில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து இந்த கோழி கொண்ட பூச்செடி இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. மண் பாருங்கள், நல்ல செம்மண்ணுங்க, எந்த குறைபாடுகளும் இல்லை. நல்லா அருமையான மண். எந்த மூலையுமே கட்டாகலைங்க. இப்போ நம்மளுக்கு ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா குபேர மூ அதாவது வாயு மூலையும் ஜல மூலையும் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரோடு பேஸில் வந்துருச்சு. இதுதான் வந்து அந்த ரோடு வடகிழக்கு கார்னர் ரோடு டர்னாச்சு இல்லை, அந்த இடத்துல தான் வந்து ஜலமூலைங்க. ஜலமூலையிலே ஒரு போர் போர் ஒட்டி வச்சுருக்கிறாங்க. காடு வந்து நல்லா ஒரு செவ்வக டைப்பில் நல்லா ஒரு வடக்கு சருவாக அமைஞ்சிருக்குதுங்க காடு. நல்ல ஒரு பராமரிப்பு, எல்லாமே வந்து பூச்செடி போட்டு நல்லா பராமரிக்கிறாங்க. பாருங்கள், நல்லா ஒரு நீர் தெளிப்பான் மூலிமா உங்களுக்கு செடிக்கு வந்து நல்லா தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பார்க்கறக்கே நல்லா ஒரு சிறப்பான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாமே சம்பங்கி தான். இந்த பகுதி முழுசும் சம்பங்கி. அதாவது பாதி வந்து கோழி கொண்ட பூ செடி, அப்புறம் துளுக்கு மல்லிகை பூச்செடி, வாழை இப்படி பயிர் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே சொட்டு நீரும் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இந்த நீர் தெளிப்பான் மூலிமா தெளிக்கிற மாதிரி அந்த சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜங்ஷனு அங்கங்கே கேட்டு வால்வு நீக்கி விட்ற மாதிரி எல்லாம் போட்டு விட்ருக்குறாங்க. இப்போ நாம் இந்த காட்டினுடைய குபேர மூலை பகுதியை பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு வாழை இப்போ தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. இப்போ தான் வாழை வந்து சும்மா நம்ம முழங்கால் அளவுக்கு வளர்ந்துருக்குது.
இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான குபேர மூலைக்கு நான் வந்துட்டேங்க. இதுதான் இந்த தோட்டத்துக்கு உண்டான குபேர மூலை. குபேர மூலை நல்லா இருக்குது, எந்த குறைபாடுகளும் இல்லை. ஆட்டுக்கடாய் பாருங்கள், என்னையவே பார்த்துட்டு இருக்குது வரைச்சி வரைச்சி. இந்த கிடாயினோட சம்சாரம் இங்கே இருக்குது. இதுதான் சம்சாரம். சம்சாரம் என்னை தான் பார்த்து முறைச்சிட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இப்போ பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா முழுசுமே பாருங்கள், ஒரு இந்த துளுக்கு மல்லிகை பூ செடி போட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலிருந்து வாயு மூலைக்கு ஒரே நேர் தாங்க, எந்த ஒரு கிராஸும் இல்லை, இல்லை ஜம்முன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த குபேர மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸும் இல்லை. நாம் வந்து குபேர மூலையிலேருந்து தெற்கு திசையிலிருந்து இல்லை தெற்கு திசையிலிருந்து வடக்கு நோக்கி போயிட்டுருக்குறோங்க. அதாவது நம்ம குபேர மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு போயிட்டுருக்குறோம். மண்ணெல்லாம் நல்ல செம்மண்ணுங்க. மண்ணை பற்றி தான் உங்களுக்கு சொல்லிட்டேன். காடு வந்து இப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் எல்லாமே நல்ல காய்ப்புங்க. தென்னை மரம் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது மரத்துக்குள்ளே தான் வரும். ஆனால் அந்த அறுபது மரமே காய்ப்பு நல்ல சரியான காய்ப்புங்க. இதாங்க கிணறு, இந்த காட்டுக்கு உண்டான கிணறு. கிணறு பார்த்திங்கன்னா குபேர மூலைக்கும் அக்னி மூலைக்கும் சென்டர் பண்ணி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது தெற்கு திசையில் ரெண்டு மூலைக்கும் வந்து சேராமல் நடுவில் சென்டர் பண்ணி அமைஞ்சிருக்குது. தண்ணி பாருங்க மேலேயே கிடக்குது, தண்ணி ஓடிட்டுருக்குது. இப்போ வந்து காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்குறாங்க. இருங்க ஒரு கல்லை எடுத்து போட்டு காட்டுறேன். கேட்டிங்களா? எல்லாம் புறா தான் பறக்குது, தண்ணி மேலேயே கிடக்குது. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லைங்க இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கூட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. அதுபோக அந்த போர் இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த போருக்கு தனியாக வந்து கம்ப்ரஸரு மோட்ரு எல்லாம் போட்டு நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குதுங்க. இது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வாழையும் போட்டுருக்குறாங்க, துளுக்கு மல்லிகைப்பூவும் போட்டிருக்கிறாங்க. இப்படி தான் வந்து இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் மூணு ஏக்கரு. பாருங்க, மண் அருமையான மண்ணுங்க, செம்மண்.
உங்களுக்கு எல்லாமே பார்த்தாலே தெரியும் மண்ணுன்னு. நான் பாட்டுக்கு மண் மண்ணுன்னு. தோட்டம் வந்து நல்லா பராமரிக்கிறாங்க, அருமையாக பராமரிக்கிறாங்க. நல்லா பூ வியாபாரம் தான். இது வந்து இப்போ நம்ம அக்னி மூலைக்கு வந்துட்டோங்க. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. அக்னி மூலையும் கட்டாகல. இதில் பார்த்தீங்கன்னா அக்னி மூலை ஓரமாக பக்கத்து காட்டுக்கு ஒரு பத்தடி தடம் போகுது. அந்த தடம் வந்து நம்மளுக்கு பாத்தியம் இல்லை. ஆனால் நம்ம பார்க்க வந்த காட்டு ஓரமாக போகுது. இந்த வரப்புலன்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலைக்கு ஒரே நேருங்க, எந்த கிராஸும் இல்லைங்க. இந்த வீடு இருக்கிறது இல்லை, அந்த வீடு தான் நான் பார்க்க வந்த காட்டில் இருக்கிற வீடு. இப்போ இந்த தடம் பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டுக்காரருக்கு போகிறதுக்காக இந்த தடம், பக்கத்து தோட்டத்துக்கு போகிறதுக்கு. இது பக்கத்து தோட்டத்து வாழை. இந்த வீடு சொன்னானுங்களா, அந்த வீட்டினுடைய இது பின்பகுதி. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறோம். இந்த வீட்டினுடைய பின்பகுதி. காடு வந்துங்க எந்த ஒரு கிராஸும் இல்லாமல் நல்ல ஒரு செவ்வக டைப்பில் நல்லா அமைஞ்சிருக்குது. எங்கள் வீட்டினோட அமைப்பு. வீடு வந்து ஒரு தார்ஸ் வீடு தான். இது வந்து மாட்டு கட்டுத்தரை. இப்படி தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டத்தினோட விலை வந்து இன்னும் காட்டுக்காரர்கிட்ட நாங்கள் விலையை தெரிஞ்சுக்கல. வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் போங்கன்னா இன்னும் விலையை முடிவு பண்ணல, நான் உங்களுக்கு விலையை சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோங்கன்னா நீங்கள் விலையை ஃபோனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா வீடியோவில் வந்து நான் விலையை சொல்ல முடியாது. நான் டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோ வெளியிடுறதுக்குள்ளே நான் விலையை தெரிஞ்சுக்குவேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து விலையை போட்டுறேன். அப்படி ஏதாவதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள், நான் விலையை சொல்லிடுறேன். அப்புறம் மேற்கொண்டு நமது சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் ஒரு லைன் ஒன்று ஹெச்டி லைன் காட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக போகுது. ஒரு ஓரத்தில் போகுது. அது விவசாய காட்டுக்குள்ளே பெருசாக போகத்தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.